நீ கடவுளை நம்பவில்லை என்று கடவுளுக்கு தெரியும், அது உனக்கு தெரியுமா? யோவான் சுவிசேஷம் ஆறாவது அதிகாரம் அறுபத்தி மூன்றாவது வசனத்திலே, வாழ்வு தருவது தூய ஆவியே, ஊனியல்பு ஒன்றுக்கும் உதவாது. நான் கூறிய வார்த்தைகள் வாழ்வு தரும் ஆவியை கொடுக்கின்றன. அப்படி இருந்தும் உங்களுள் சிலர் என்னை நம்பவில்லை என்றார். நம்பாதோர் யார் யார் என்பதும் தம்மை காட்டிக் கொடுக்க விருப்பவன் யார் என்பதும் இயேசுவுக்கு தொடக்கத்திலிருந்தே தெரிந்திருந்தது. ஜெபிப்போம். என் அன்பு நேசரே, பரலோக பிதாவே, பரிசுத்த நாயகனே, உன்னத தெய்வமே, வல்லமையுள்ள தெய்வ பிதாவே, உம்மை ஆராதிக்கிறோம் ஐயா, போற்றுகிறோம் ஐயா, புகழுகிறோம் சுவாமி. அந்நாளிலே ஆண்டவரே, நீர் யார் யார் எப்படிப்பட்டவன், அவன் ஞானத்தை எடுத்துக்கொள்கிறானா, ஐயோ என் வழியிலே அவன் நடக்கிறானா, நான் சொல்வதையெல்லாம் கேட்கிறானா, கேட்டதையெல்லாம் பின்பற்றுகிறானா என்பதை நீர் அறிந்தவர் ஆண்டவரே. இந்நாளிலும் சுவாமி, தேவாலயத்திலே எத்தனையோ பேர்கள் நூறு ஆயிரம் என்று ஓடி வருகிறார்கள் ஆண்டவரே. அப்பா, அவர்கள் எந்த நோக்கத்தில் வருகிறார்கள், எந்த விண்ணப்பத்திலே வருகிறார்கள், எவ்வளவு மன பாரத்தோடு வருகிறார்கள், எவ்வளவு கலங்கி போய் வருகிறார்கள், எவ்வளவு உடைந்து போய் வருகிறார்கள், எவ்வளவு மூழ்கி போய் வருகிறார்கள், எவ்வளவு நோயோடு வருகிறார்கள், எவ்வளவு கடனோடு வருகிறார்கள், ஐயோ குழந்தை இல்லாமல் வருகிறார்களா, ஐயோ மலடியாக வருகிறார்களா என்று நீர் அறிந்தவர் சுவாமி. ஏசப்பா, என் தெய்வீக கர்த்தாவே, அப்பா, நான் ஜெபத்தில் நடிக்கிறனா இல்லை உண்மையாகவே ஜெபிக்கிறனா என்பதை அறிந்த தெய்வம் நீர் சுவாமி. நான் மண்ணுக்கு போறவன் ஆண்டவரே. ஏசப்பா, என்னால உனக்கு எந்த பயனுமே இல்லை ஆண்டவரே. இருந்த போதிலும் என்னை காப்பாற்ற நீர் ஓடோடி வந்தீர் ஐயா. என் வாழ்க்கையில ஒரு பிரகாசமான ஒளியை சூட்ட நீர் ஓடி வந்தீர் ஆண்டவரே. அப்பா, உம் அன்பு பெரியது சுவாமி. நான் வெறுமையானவன் ஆண்டவரே, நான் வெத்து மனிதன் சுவாமி. ஏசப்பா, என் தெய்வீக கர்த்தாவே, உன்னை ஆராதிக்கிறோம் சுவாமி. நீர் அந்நாளிலே ஆண்டவரே, யார் என்னை நம்புகிறது, யார் என்னை நம்பவில்லை என்று நான் அறிந்திருக்கிறேன். யார் என்னை காட்டி கொடுப்பான், யார் என்னை காட்டி கொடுக்க மாட்டான், என்னோடு நிற்பான் என்பதை நீர் அறிந்திருந்தீர் ஆண்டவரே. அதே போல இன்று எத்தனையோ பெற்றோர்கள் தங்களுடைய பிள்ளைகளை அறிந்திருக்கிறார்கள். ஐயா, எந்த மகன் படிப்பான், இவன் படிப்பானா படிக்க மாட்டானா, இவன் நல்லபடியாக வாழ்வானா வாழ மாட்டானா, இவனுக்கு வேலை கிடைக்குமா, திருமணம் நடக்குமா, பிள்ளை பிறக்குமா, இவன் ஒழுங்கா குடும்பம் நடத்துவானா என்று ஒவ்வொரு பெற்றோர்களும் அறிந்திருக்கிறார்கள் ஆண்டவரே. இருந்த போதிலும் ஐயோ நம்ம ஏதாவது சொல்லிட்டா நம்ம புள்ள ஐயோ மனசு உடைஞ்சு போயிடுவான், என் கணவன் மனசு உடைஞ்சு போயிடுவான், என் மனைவி மனசு உடைஞ்சு போயிருவா, ஐயோ என் மக மனசு உடைஞ்சு போயிருவா என்று ஆண்டவரே அவர்கள் செய்த தவறையும் ஆண்டவரே மூடி மறைத்து கொண்டு அவர்கள் மனது நோவாமல் அவர்களோடு ஆண்டவரே பிரயாணம் செய்கிறவர்கள் ஏராளம் சுவாமி. ஏசப்பா வாழவே முடியலை என்று தெரிந்தும் வாழவே கூடாது என்று தெரிந்தும் ஆண்டவரே அவர்களோடே சேர்ந்து வாழ்ந்து கொண்டிருக்கிறவர்கள் ஏராளம் சுவாமி. ஏசப்பா என் தெய்வீக கர்த்தாவே, இன்னைக்கு ஆண்டவரே என் புள்ள இப்படி ஆண்டவரே அவன் அடங்காம இருக்கிறான், போதைக்கும் குடி போதைக்கும், என் மருமகன் குடி போதைக்கும், என்னுடைய கணவன் குடி போதைக்கும் ஆண்டவரே அடிமையாய் கிடக்கிறான், இவன் எந்த நேரத்துல சாவானோ தெரியல, இருந்தாலும் என்னுடைய முயற்சியை நான் எடுக்கிறேன், நான் ஜெபிக்கணும் ஜெபிக்கணும் என்று ஒவ்வொரு தோல்வியிலும் ஜெபத்தை வைக்கிறவர்கள், ஜெபத்தை ஏறெடுக்கிறவர்கள் ஏராளம் சுவாமி. ஏசப்பா என் தெய்வீக கர்த்தாவே, அப்பா கணவன் மேல மனைவிக்கு நம்பிக்கை இல்ல ஆண்டவரே, மனைவி மேல கணவனுக்கு நம்பிக்கை இல்ல ஆண்டவரே, பெற்றோர்கள் மேல பிள்ளைகளுக்கு நம்பிக்கை இல்ல ஆண்டவரே, பிள்ளைகள் மேல பெற்றோர்களுக்கு நம்பிக்கை போச்சு ஆண்டவரே. ஏசப்பா என் தெய்வமே, அண்ணன் தம்பிகள் மேலே ஆண்டவரே நம்பிக்கை இல்ல ஆண்டவரே, அக்கா தங்கைகள் மேலே நம்பிக்கை இல்ல ஆண்டவரே. அப்பா இவர்கள் எல்லாம் நம்ப முடியாதவர்களாக மாறி போய்விட்டார்கள் ஆண்டவரே. நான் நம்பினாலும் நான் மோசம் போறேன் ஆண்டவரே. ஏசப்பா எத்தனையோ பேர் யார் யாரையோ நம்பி வாழ்க்கையை இழந்து போனவர்கள் ஏராளம் ஏராளம் சுவாமி. ஏசப்பா இவர்கள் அனைவரும் உன்னை நம்பாததால் தான் ஆண்டவரே இவ்வளவு தோல்வியான போராட்டத்திற்குரிய வாழ்க்கையில இன்று வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் ஆண்டவரே. நம்பிக்கை வரணும் ஐயா, தேவன் மேலே நம்பிக்கை வரணும் ஐயா என்று கற்றுக் கொடுக்க யாரும் இல்லை சுவாமி. எப்படி நம்புவது, எப்படி ஜெபிப்பது, ஏசப்பாவை எப்படி புடிச்சுக்கிறது, ஆண்டவரையே எப்படி கண்ணோக்குவது, அவர் சிலுவையை நாம் எப்படி தாங்குவது என்று சொல்லிக் கொடுக்க யாரும் இல்லை ஆண்டவரே. நாங்கள் ஞானம் அற்றவர்களாக இருக்கிறோம் சுவாமி. ஏசப்பா இது எங்கள் தவறு இல்ல ஆண்டவரே, எங்களுக்கு நல்ல ஆயர்களும் குருக்கள் இல்லாமல் போனதுதால் தான் ஆண்டவரே. இயேசுவே எங்களுக்கு நல்ல போதகர் இல்ல ஆண்டவரே. ஏசப்பா, எங்கள் மேலே மனமிறங்க உம்மிடம் ஜெபிக்கிறோம். நான் ஜெபிக்கணும் ஆண்டவரே. அப்பா, நான் ஆயனை போல மாறணும் ஆண்டவரே, உம்மை போல மாறணும் ஆண்டவரே. அப்பாவை நோக்கி ஜெபிக்கக்கூடிய வல்லமையை எனக்கு கொடுங்க சுவாமி. ஏசப்பா, ஒவ்வொரு பிள்ளைகளும் நம்பிக்கை கொள்ளணும் ஆண்டவரே. அம்மா மேல அப்பா மேல பிள்ளைகள் நம்பிக்கை கொடுக்கணும் ஆண்டவரே. அப்பா, பிள்ளைகள் மேல பெற்றோர்கள் நம்பிக்கை வைக்கணும் ஆண்டவரே. கணவன் மேல மனைவி மேல நம்பிக்கை வைக்கணும் ஆண்டவரே. ஏசப்பா, இந்த குடும்பம் நம்பிக்கைக்குரிய குடும்பமாக மாறட்டும் ஆண்டவரே. அவன் நம்பிக்கைகளையும் ஆண்டவரே ஏமாற்றுக்காரர்களையும் சூழ்ச்சிக்காரர்களையும் உம்முடைய திரு சிலுவையானது அடித்து விரட்டி அடிக்கட்டும் ஆண்டவரே. இந்த குடும்பத்தை நீ ஆண்டவரே சூழ்ந்து காத்துக்கொள்ள வேண்டும் என்று ஜெபித்து அருமையான பிள்ளைகளை உம்முடைய பரிசுத்தமான கல்வாரி பாதத்திலே சமர்ப்பித்து ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென். சிலுவை ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வோம். தந்தை ஆசீர்வாதத்தின் திருசிலுவை. திருசிலுவை உனக்கும் உன் குடும்பத்திற்கும் வெளிச்சமாய் இருக்கிறது. நரக சர்ப்பம் உனக்கு அதிபதியாக வேண்டாம். சாத்தானே அப்பாலே போ. அபத்தங்களை பிள்ளைகளுக்கு போதிக்காதே. நீ கொடுப்பது தீது, நீயே அந்த நஞ்சை உட்கொள். திவ்ய நற்கருணை ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வோம். எல்லாம் அல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியார் உங்களையும் உங்கள் குடும்பத்தாரையும் ஆசீர்வதித்து வழி நடத்தி காத்தருள்வாராக. ஆமென், ஆமென், ஆமென். தெய்வ பிள்ளைகளை ஒவ்வொரு நாளும் மதியம் மூன்று மணியிலிருந்து ஐந்து மணி வரைக்கும் ஒவ்வொரு பிள்ளைகளுடைய கருத்துக்களையும் உங்களுடைய கண்ணீர்களையும் இறையிறக்கத்து நற்கருணை ஆராதனையிலும் ஜெபமாலையிலும் நவநாளிலும் நேர்த்தி திருப்பலியிலும் உங்களுடைய விண்ணப்பங்களை அர்ப்பணித்து ஜெபித்துக் கொண்டிருக்கிறோம். உங்களுடைய விண்ணப்பங்களை கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கோ இல்லை லைவ் சாட் சாட் மூலியமாக கூட நீங்கள் அனுப்பலாம், தயங்காமல் அனுப்பலாம் என்பதை அன்போடு தெரிவித்துக் கொள்கின்றோம். தெய்வ பிள்ளைகளே, ஒருவேளை உங்களுடைய கருத்துக்கள் பெரிய கருத்துக்களாக கஷ்டமான சூழ்நிலைகளில் இருந்தால் தயவு செய்து நேர்த்தி திருப்பலியை அர்ப்பணியுங்கள். ஒன்று, மூன்று, ஐந்து, ஏழு, ஒன்பது, பன்னிரண்டு, முப்பது, முப்பத்தி மூன்று, எழுபத்தி ஏழு என்று நீங்கள் உங்கள் கருத்துக்களுக்கு தகுந்தாப்புல நீங்க கடவுள்கிட்ட நேர்த்தி திருப்பலியை அர்ப்பணிக்கலாம். இது அதனால நேர்த்தி திருப்பலியிலே பயங்கர வல்லமைகள் இருக்கிறது. ஒரே குருவானவர் ரெண்டு மணி நேரம் உட்கார்ந்து உங்களுக்காக ஜெபித்து கொண்டிருக்கிறார் என்றால் எல்லா எல்லா ஜெபங்களையும் ஒரே சாமியார் உட்கார்ந்து இந்த பிள்ளையை ஆசீர்வதிங்க ஆசீர்வதிங்கன்னு ஜெபங்களை சொல்லி சொல்லி கேட்கும்போது எவ்வளவு வல்லமை இருக்கும் என்பதை நீங்களே சிந்தித்து பாருங்கள் என்பதை அன்போடு தெரிவித்துக் கொள்கிறோம். தெய்வ பிள்ளைகளே, நிச்சயமாக நாங்க ஒரே ஒரு உதவி கேட்கிறோம். இந்த சேனலை தயவு செய்து பார்க்கிறவர்கள் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதை உங்களுடைய வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ்ல, வாட்ஸ்அப் குரூப்ல, ஃபேஸ்புக்கில் நீங்கள் பகிரும்படியாக ஜெபிக்கிறோம். எங்க ஃபாதர்ஸ் இல்லைன்னா இதை நிப்பாட்டி விடுவாங்க என்று அன்போடு தெரிவித்துக் கொள்கிறோம். ஏனென்றால் இவ்வளவு செலவு பண்ணிட்டு இது வளர்ச்சி அடையல அப்படி என்றால் இவ்வளவு current, net bill, computer, camera அப்படி என்று ஃபாதர்ஸ் வருத்தப்பட்டு நிப்பாட்டிடுவாங்க. அதனால் தயவுசெய்து இந்த உன்னத தெய்வ பணி இன்னும் வளரணும். அது உங்க கையால வளரணும், உங்க ஆசீர்வாதத்தால் வளரணும், இன்னும் பல ஆத்துமாக்கள் ரட்சிக்கப்படணும் என்பதை நீங்கள் விருப்பப்பட்டால் இதை பகிருங்கள், இதை செய்யுங்க என்று அன்போடு வேண்டுகிறோம் தெய்வ பிள்ளைகளே. மற்றுமாக நாங்கள் உதவி செய்கிற ஏழை எளிய பிள்ளைகளுக்கு உங்களால் முடிந்த உங்களுடைய பிள்ளைகளுடைய பழைய ட்ரௌசர், பேண்ட், ஷர்ட்டு, டிஷர்ட்டு, இல்லை நோட்டு புஸ்தகங்கள் இது போல நிறையா இருக்கலாம். அது வேஸ்டாக கிடக்கலாம். பரணியில சொருவி வச்சிருப்பீங்க, தயவுசெய்து பீரோவில் சொருவி வச்சிருப்பீங்க. அதெல்லாம் எடுத்து வேஸ்டா கரையான் சாப்பிட்றதுக்கு பதிலாக எங்க பிள்ளைங்களுக்கு கொடுத்தால் நாங்கள் மிகவும் சந்தோஷப்படுவோம் என்பதை அன்போடு தெரிவித்துக் கொள்கிறோம். உங்களுக்கு ஒரு வேளை வசதிகள் இருந்தால், இல்லை உங்க காரியங்கள் நிறைவேறினால், நாங்கள் உதவி செய்கிற பிள்ளைகளுக்கு, குடும்பங்களுக்கு கரண்ட் கிடையாது, அவங்களுக்கு ரோடு கிடையாது, குடிசைகள் தான். அந்த வீட்டில் ஒரு லைட் எரியணும் என்றால் சோலார் லைட்டு தான் எரிய முடியும். அது ஒரு இரநூறுவா முந்நூறுரூவா இருக்கும். தயவுசெய்து உங்களால் முடிஞ்சால் ஒரு ரெண்டு சோலார் லைட்டு, மூணு சோலார் லைட்டு வாங்கி உங்கள் குடும்பம், உங்கள் பேரால், உங்கள் குடும்பத்தை பேரால் நாலு வீட்டில் லைட் எரியட்டும் என்பதை அன்போடு தெரிவித்துக் கொள்கிறோம். மற்றுமாக தெய்வ பிள்ளைகளே, மிரக்கல் ஆயில் எவ்வளோ வலிகளை நீக்குகிறது, நோய்களை அகற்றுகிறது. கண்ணை தவிர்த்து எல்லா இடங்களிலும் வலிகள் இருந்தால், நோய்கள் இருந்தால், எப்படிப்பட்ட நோய்கள் இருந்தாலும் தயவு செய்து அதை வாங்கி பத்து சொட்டு இருபது சொட்டு அந்த வலிக்கிற இடத்துல நல்லா தினமும் தேய்ச்சிட்டு வாங்க. தலையில தேய்ங்க, பிபி சுகர் குறையும். சுடுதண்ணியில போட்டு ஒரு சொட்டு போட்டு குடிங்க, பிபி சுகர் குறையும் என்பதை அன்போடு தெரிவித்துக் கொள்கிறோம். மற்றுமாக ரத்தத்தின் விடுதலை ஜெப புத்தகம், இது நூத்தி இருபது வருடங்களுக்கு முன்பதாக எழுதப்பட்ட புஸ்தகம். அந்த காலத்தில் நம்முடைய வீட்டுல அந்தோனியா தகடு, செபஸ்தியா தகடெல்லாம் இருக்கும். அதுல உள்ள கட்டு ஜபங்கள், ரகசிய ஜபங்கள், அது செய்வினை அகற்ற ஜபம், சாத்தானை விரட்டுகிற ஜபம், பல விதமான கட்டு ஜபங்கள் இருக்கிறது. அந்த கட்டு ஜப புத்தகத்தை வாங்கி தயவு செய்து பயன்படுத்துங்கள். வாழ்க்கையில வெற்றி அடையுங்கள்.